மாவிலை, வெற்றிலை, வாழை இலை இந்த மூன்று இலைகளுமே இடம் பிடித்திருக்கும். ஒரு ஆலயத்திலே ரொம்ப பெரிய விசேஷம், ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னாலும் சரி, எத்தனை பெரிய ஒரு திருவிழாக இருந்தாலும் சரி, அங்க பார்த்தோம்னா மாவிலை தோரணங்களை பெரியதாகவே கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சுப நிகழ்ச்சிகளுக்கு மாவிலையை பயன்படுத்துவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாலே மாவிலை, வெற்றிலை, வாழை இலை இந்த மூன்று இலைகளுமே இடம் பிடித்திருக்கும். இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல இந்த தாவரவியல் ரீதியாக பார்த்தோம்னா, அதாவது இந்த பொட்டானிக்கல் பாட்டனின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னு சொன்னா இந்த மூன்று இலைகளுமே மரத்திலிருந்து பறித்த உடனேயே நிச்சயமாக சருகாகி விடாது, உடனே காஞ்சிடாது. அதை காய்வதற்கு ஒரு சில நாட்கள் பிடிக்கும் அப்படிங்கிறது இது அடிப்படை காரணம்ங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதாவது ஒரு பிராக்டிக்கல் ரீசன் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். மற்ற இலைகள்லாம் பாருங்களேன், மரத்திலேருந்து பறித்து போட்ட உடனேயே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்திலேயே அது அப்படியே பார்த்தோம்னா அப்படியே சருகாகி போவதை, அது காய்ந்து போவதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இந்த மாவிலை, வெற்றிலை, வாழை இலை ஆகிய இந்த மூன்று இலைகளுமே ஒரு 4-5 நாள் வரைக்குமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் தெரியுமா? அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கார்பன் டை ஆக்சைடு, வெளியிலிருந்து வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை அது உள்வாங்கி கொண்டு ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது அப்படின்னு சொல்றா இல்லையா? அதனால்தான் இந்த இலைகளை சுப நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்துகிறார்கள் நம்முடைய முன்னோர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவியல் ரீதியான காரணமாக அதனை புரிந்து கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக மாவிலை என்று வரும்பொழுது வீட்டில் மாவிலை தோரணம் அப்படிங்கிறத கட்டியிருப்பா. மாவிலை தோரணமாகட்டும், வீடுகள் மட்டுமில்லை, ஒரு ஆலயத்திலே ரொம்ப பெரிய விசேஷம், ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னாலும் சரி, எத்தனை பெரிய ஒரு திருவிழாக இருந்தாலும் சரி, அங்க பார்த்தோம்னா மாவிலை தோரணங்களை பெரியதாகவே கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடமாக இருக்கிறது. பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய அந்த இடத்திலே அந்த கரியமில வாயு, அந்த கார்பன் டை ஆக்சைடு என்பது அதிகமாக வெளிப்படும். அவற்றை உள்ளிழுத்து கொண்டு ஆக்சிஜனாக வெளியேற்றக்கூடிய திறன் என்பது அந்த மாவிலைக்கு உண்டு அப்படிங்கிறதுனால தான் இதனை நம்முடைய முன்னோர்கள் கட்டி வைத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவியல் ரீதியான காரணமாக பார்க்கிறோம். இது போக தத்துவார்த்தமான ஆன்மீக ரீதியான ஒரு காரணம் மாவிலைக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, வெற்றிலையை கூட நம்ம நெய்வேத்தியத்துக்கு தான் பயன்படுத்துவோம். வாழை இலையை கூட நம்ம வந்து கீழே ஒரு கலசம் வைக்கிறோம்னு சொன்னால் வாழை இலையை வச்சு அது மேலே அரிசி நெல்லோ பரப்பி அது மேலே கலசத்தை வச்சிருப்போம். ஆனால் அந்த கலசத்திலேயே இறைவனினுடைய சிரசாக பார்க்கப்படக்கூடிய அந்த தேங்காயினை தாங்கக்கூடிய இடத்திலே மாவிலையைத்தானே வைக்கிறார்கள். வெற்றிலையை வச்சு கலசம் வைக்கிறது இல்லை. வெற்றிலையை கூட சுற்றி வரிசையை அடுக்கி வச்சு கூட கலசத்தை வைக்கலாம். ஆனால் எல்லா விசேஷங்களிலேயுமே பார்த்தோம்னா பாரபட்சமின்றி அந்த மாவிலையை கொண்டு வந்து செருகி மாவிலை கொத்து எடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு கேட்கிறா இல்லையா, அந்த மாவிலையைத்தான் அந்த கலசத்திலே, அதாவது அந்த சொம்போ அல்லது குடமோ அதிலே நீர் நிரப்பி அதற்குள்ளாக மாவிலையை வைத்து அதன் மீது அந்த தேங்காயினை வைக்கிறார்கள் அல்லவா. அந்த தேங்காய் என்பது இறைவனினுடைய தலைபாகமாகவே பார்க்கப்படுகிறது. தேங்காயில தானே குடுமிங்கிறது இருக்கு, சிகைங்கிறது இருக்கு, அதாவது முடிப்பகுதியாக அந்த தேங்காயினுடைய நாரானது பார்க்கப்படுகிறது. இது போக அந்த தேங்காய்க்கு மூன்று கண்கள் என்பது இருக்கிறது. நாளிகேர சமுத்பூதா திரிநேத்ரா ஹரசம்பதா என்றே சொல்லுவார்கள். மூன்று நேத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று கண்களை உடையக்கூடிய அந்த தலைப்பகுதியாக கருதப்படக்கூடிய அந்த தேங்காயினையே தாங்கி பிடிப்பதாக இந்த மாவிலையானது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது முழுமையாக ஞானத்தை தரவல்லது அப்படின்னு சொல்றா. அந்த ஞானம்னு சொன்ன உடனே நமக்கு அந்த ஞான பழம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடுறது இல்லையா. அந்த ஞானப்பழம் என்று சொல்லி அந்த நாரதர் சிவபெருமானிடத்திலே கொண்டு வந்து காண்பிக்கக்கூடிய பழம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது மாம்பழத்தை தான் காண்பிக்கிறார்கள். ஆக அந்த மாம்பழம் என்பது ஞானத்தை தரக்கூடியது என்று சொல்லி வரும் பொழுது அதனாலதான் அந்த மரமே பெரிய மரமாக மாமரம் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. மா இலை அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய இலைன்னு சொன்னால் அது அளவிலே பெரியது அல்ல, ஞானத்திலே பெரியது. ஞானத்திலே சிறந்த இலையாக இந்த மாவிலையானது பார்க்கப்படுகிறது. ஒரு மாமரத்திற்கு கீழே அமர்ந்து தியானத்தினை செய்யும் பொழுது எப்படி ஒரு ஆலமரத்திற்கு கீழே அமர்ந்து தட்சிணாமூர்த்தி சுவாமியார் தவம் செய்து கொண்டிருக்கிறாரோ, ஞானஸ்வரூபமாக காட்சியளிக்கிறாரோ, அதே போல சாமானிய மனிதர்களாகிய நாம் அந்த மாமரத்திற்கு அடியிலே சென்று அமரும் பொழுது அங்கே நமக்கு ஒரு ஞானம் என்பது கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அது ஞான பழமாகவே அந்த மாம்பழத்தை சித்தரிக்கிறார்கள். இப்படி நமக்கு ஞானத்தை தரவல்லது என்பதால் தான் அந்த தலைப்பகுதியை தாங்கி பிடிக்கக்கூடியதாக இந்த மாவிலையே அந்த இடத்திலே செருகி வைத்திருக்கிறார்கள். நம்முடைய வேதமே இதனை சிறப்பித்து சொல்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். நம்முடைய சாஸ்திரமும் இந்த மாவிலைக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுக்கிறது. தத்துவார்த்தமாக பார்க்கும்பொழுது இது ஞானத்தினை தருவதாக இருக்கிறது. அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இது ஆரோக்கியத்தினை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதனாலதான் மங்களகரமான நிகழ்ச்சிகளிலே இந்த மாவிலைக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். வீட்டு வாசலிலே அந்த தலைப்பகுதின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தலை வாசலிலே கொண்டு போய் மாவிலையை மேலே செருகிவை அப்படின்னு சொல்றா இல்லையா. எதற்காக மாவிலையை கொண்டு போய் வாசல்ல அதுவும் மேலே செருகி வைக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லோருக்கும் ஞானம் என்பது வந்து சேர வேண்டும். அந்த வீட்டிற்குள்ளே வருபவர்கள் அத்தனை பேருமே அந்த ஞானத்தினை பெற்று இறைவனை முழுமையாக அனுபவித்து உணர வேண்டும் என்பதற்காகத்தான் மாவிலைக்கு இத்தனை முக்கியத்துவமானது நம்முடைய விசேஷங்களிலே கொடுக்கப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.